விநாயகர் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். அந்த விநாயகரை வெளியில் எடுக்க அந்த ஊர் மக்கள் கடுமையாக முயற்சி செய்தனர். ஆனால் முடியவில்லை. விநாயகரை சாந்தப்படுத்தி இரத்தத்தை நிறுத்துவதற்காக மக்கள் கிணற்றுக்குள்ளேயே விநாயகருக்கு இளநீரால் அபிஷேகம் செய்தனர். பல்லாயிரக்கணக்கான தேங்காய்களை கொண்டு வந்து விநாயகருக்கு அபிஷேகம் செய்த பொழுது ரத்தம் நின்றது. அந்த நீரில் மிதந்தபடி விநாயகர் கிணற்றுக்கு மேலே வந்தார். அந்த கிணற்றுக்குள்ளேயே விநாயகரை சுற்றி சன்னதி எழுப்பப்பட்டது. இன்றும் கூட விநாயகர் சிலையின் சிரசில் கிணற்றை தோண்டும் பொழுது ஏற்பட்ட தழும்பு இருக்கிறது. விநாயகருக்கு அபிஷேகம் செய்த பொழுது இளநீர் ஒரு காணி பரப்பளவு பரவியதால் இந்த ஊருக்கு காணிப்பாக்கம் என்ற பெயர் ஏற்பட்டது. காணி நிலத்தில் இந்த விநாயகர் தோன்றியதால் காணிப்பாக்கம் விநாயகர் என்ற பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.